Yazh isaiyalின் உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் 63 நாயன்மார்களில் ஒருவரான Narasingha munaiyaraiya nayanar பற்றித்தான் காணவிருக்கின்றோம். ஆன்மீக அருள்வளமும் செல்வ வளமும் பொங்கி வழியும் திருமுனைப்பாடி என்ற நடுநாட்டை நல்ல முறையில் ஆண்டு வரும் குறுநில மன்னர் பரம்பரையில் பிறந்தவர் Narasingha munaiyaraiya nayanar. நரசிங்கர் என்பது அவரது இயற்பெயர். முனைப்பாடு என்ற சிறுநிலத்தை ஆள்வதால் முனையரையர் என்ற பெயரை பெற்றதால் பெயரையும் சிறப்பு பெயரையும் இணைத்து Narasingha munaiyaraiya nayanar என்று அழைக்கப்படுகிறார். இளம் வயதிலேயே சிவபெருமான் மீது பெரும் பக்தியை கொண்ட அவர் சிவமந்திரத்தையே உயிராகவும் திருநீற்றையே பெரும் செல்வமாகவும் சிவனடியார்களையே சொந்தங்களாகவும் கொண்டு வாழ்ந்து வருபவர். மன்னனே ஆனாலும் இறைவனுக்கு அடியேன்தான் என்று உறுதியாய் நம்புகிறவர். சிவன் கோவில்களையும் சிவனடியார்களையும் கண்ணென பாதுகாத்து வருகின்றவர். மக்களால் மிகவும் நேசிக்கப்படும் நல்லரசர் இவர். ஒரு நாள் நகர்வலம் வருகையில் நடுவீதியில் தவழ்ந்து வந்த நம்பியாரூரான் என்ற சடையராரின் குழந்தையை தத்தெடுத்து வளர்த்தார். நாட்டில் மக்கள் பசி பட்டினியின்றி வாழ வேண்டும் என்று மாதந்தோறும் திருவாதிரை நாளில் கோவிலில் சிறப்பு பூஜை செய்து வருவார். அந்த நன்னாளில் வருகின்ற சிவனடியார்கள் ஒவ்வொருவருக்கும் 100 பசும்பொன்கள் கொடுத்தனுப்புவார். இறைவனோ தன் சீடனை சோதிக்க எண்ணி மார்கழி மாத திருவாதிரை நாளில் திருநீற்றை நெற்றியில் பூசி விழிகளில் காமவெறி கொண்டு அருவருப்பான தோற்றத்தில் வந்து நிற்க அந்தணர்கள் அவரை பார்த்து ஒதுங்கினார்கள். அவரை பார்த்த நரசிங்கர், அவர் காமவெறியோடு பார்க்கும் அருவருக்கத்தக்க உடலினரே ஆனாலும் அவரும் சிவனடியாரே என்பதால் அவரை புறக்கணிப்பது இறைவனை நிந்திப்பது போலாகும் என்று கூறி அவருக்கு 100 பொன்னை அதிகமாய் வழங்கி அமுது படைத்து வழியனுப்பி வைத்தார். எவரையும் வேறுபாடு பார்க்காமல் சிவனடியாராக எவர் வந்தாலும் அன்போடு சேவை செய்யும் தன் சீடனை கைலாயத்திற்கு அழைத்துச் சென்றார் சிவபெருமான். திருச்சிற்றம்பலம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.